أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலில் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட, அவனால் அருளப்பட்ட இந்த அற்புதமான மார்க்கத்தை நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். வாரத்தில் ஒரு நாள் சில அறிவுரைகளை கேட்பதற்கு இந்த ஜும்மாவையும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்திருக்கிறான், கடமையாக்கியிருக்கிறான், அருளியிருக்கிறான் நமக்கு. அதற்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் ஏற்று வாழுகிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் உண்மையான மார்க்கம்தான் என்பதற்கு பல சான்றுகளை அல்லாஹ் உலகத்தில் வழங்கி கொண்டுதான் இருக்கிறான். நிறைய சான்றுகள், அறிவியல் சான்றுகளை எடுத்துக்கொள்ளலாம். நடைமுறை வாழ்க்கையில மற்ற மனித சமூகத்தினுடைய அந்த நடைமுறைகளை பார்க்கிற பொழுது நாம் அற்புதமான ஒரு மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதற்கான சான்றுகள் தான் நிறைய நடக்குது. அது ஒன்றை மட்டும் சொல்லிட்டு முக்கியமான ஒரு செய்திக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், போயிடலாம். என்ன அப்படின்னு சொன்னால், சத்தீஸ்கர் என்ற மாநிலத்தில் ராயப்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம், அதில் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர், அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஆனந்த் யாதவ். அவருக்கு திருமணம் முடிந்து 5 வருடங்கள் ஆயிடுச்சு. அதற்கு அவங்க எங்கே போவாங்க, அவங்களுக்கான வழிகாட்டல் எதுவும் இருக்கா? அவங்களுடைய வழிகாட்டல் எல்லாம் குருமார்கள். குருமார்கள் எப்படி இருப்பார்கள்? ஜோசியக்காரர்களாக இருப்பார்கள். அப்போ நல்ல நேரம் பார்க்கிறது, கெட்ட நேரம் பார்க்கிறது, இந்த மாதிரி ஜோசியக்காரராக இருக்கக்கூடிய அந்த குருமார்கிட்ட போய் இவர் என்ன செய்கிற, ஆனந்த் யாதவ் ஒரு 35 வயது தக்க ஒரு இளைஞர், அங்கே போய் கேட்குறார், 5 வருஷமாக குழந்தை இல்லை, என்ன செய்யறது? அப்போ அவர் ஒரு தீர்வை சொல்கிறார். அறிவுபூர்வமானதும் அல்ல, அவங்களாக நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தீர்வை சொல்கிறார்.
அது என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால், அந்த குரு சொல்கிறார், அந்த ஆனந்த் யாதவ் என்ற அந்த இளைஞரிடத்துல, நீ என்ன செய்யணும்னு சொன்னால் உயிரோடு கோழி குஞ்சை நீ முழுங்கணும், உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொன்னார். அவரும் கேட்டுட்டு தன்னுடைய அறிவையும் பயன்படுத்திக் கொள்ளாமல் அதை செய்ய ஆரம்பித்தார். என்ன நிலை ஏற்படும்? அறிவு ரீதியாக சிந்தித்து பார்ப்போமேயானால் சின்ன அளவுக்கான ஒரு கள்ள மிட்டாயினுடைய துகள் தன்னுடைய அந்த மூச்சு குழாயில் அடைபட்டால் மனிதனுடைய உயிர் போகும் என்ற சாதாரண அறிவு கூட அந்த 35 வயது தக்க அந்த மனிதனுக்கு இல்லை. காரணம், அவங்களுடைய அந்த வழிபாட்டு என்பது மறைக்கிறது. அந்த வழிகாட்டக்கூடியவர் எதை சொன்னாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. என்ன நிலை ஏற்பட்டுச்சுன்னா, உயிரோட விழுங்கி அந்த கோழி குஞ்சு அந்த மனிதர், அந்த 35 வயது தக்க ஆனந்த் யாதவ் மரணிக்கிறார், மூச்சு திணறி மரணிக்கிறார். இதில் அல்லாஹ்வுடைய அற்புதம் என்னன்னு சொன்னால், அந்த கோழி குஞ்சு உயிரோடு வெளியே வருது. இது மாதிரி நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். இஸ்லாம் நமக்கு என்ன வழிகாட்டுது தெரியுமா? நீங்கள் திருமணம் முடிந்து ஒரு வருடம் தாண்டிய பிறகு நான் தாய்மை அடைய வேண்டும், என்னை அம்மா என்று கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை வேணும், என்னை அத்தா என்று கூப்பிடுவதற்கு, வாப்பா என்று கூப்பிடுவதற்கு ஒரு குழந்தை வேணும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த நிலையை தருவதில்லை. அற்புதமான ஒரு மருந்தை இறைவன் நமக்கு சொல்லுகிறான். யஹ்லுக்கு மா யஷா, அல்லாஹ் தான் நாடியது எல்லாம் படைக்கிறான். மாஷா அல்லான்னு போடுறோமே, எதுக்கு போடுறோம்? அழகுக்கா? இல்லை. அதனுடைய அர்த்தமே என்ன? ஆட்டோவில் எழுதியிருக்கும், காரில் எழுதியிருப்பாங்க, வீடுகளில் எழுதியிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிய ஒன்று. இந்த வீட்டை கட்டியிருக்கிறேன், அல்லாஹ் நாடி இருக்கிறான். இந்த வாகனத்தை வாங்கியிருக்கிறேன், அல்லாஹ் நாடி இருக்கிறான். இப்படி அல்லாவை சார்ந்தே நம்முடைய ஈமான் இருக்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இவ்வுலகிலும் ஏற்படுகிற துன்பங்கள் எல்லாம் சாதாரணம். அல்லாஹ் சொல்றான், யஹ்லுக்கு மா யஷா, நாடியதை நாம் படைக்கிறோம். வயஹபலிமை யஷாஉ இனாசா, நாடியவர்களுக்கு நாம் பெண் குழந்தையா தர்றோம். ஒரு சகோதரருக்கு 7 பெண் குழந்தைகள், கவலைப்படவே இல்லை. ஏகத்துவவாதி, இஸ்லாத்தின் அடிப்படையை புரிந்தவர். அந்த 7 குழந்தைகளுக்கும் நல்ல விதமாக திருமணம் முடிக்கப்பட்டு விட்டது. வரதட்சணை இல்லை, மூட நம்பிக்கை இல்லை, பிதஅத்து இல்லை, நபி வழி முறைப்படி அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. பெண் குழந்தை, ஒரு குழந்தையை பெற்றெடுத்தவர்கள் எவ்வளவு சிரமத்துக்குள்ளாகிறார்கள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நாம் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளாக நாம் தருவோம். வயஹபலிமை யஷாஉ துக்கூரா, நாடியவர்களுக்கு நாம் ஆண் குழந்தைகளாக தருவோம். அவங்க ஆசைப்படுவாங்க, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா.
நம்ம வீட்டு வேலைக்கு சரியா வருமேட்டு யார் விரும்புவான்? ஆண் குழந்தைகளாக பெற்றெடுத்தவர்கள் பெண் குழந்தை விரும்புவார்கள், பெண் குழந்தையாக பெற்றெடுப்பவர்கள் ஆண் குழந்தையை விரும்புவார்கள். வெளியே கடைக்கு போயிட்டு வேலை பார்க்கறதுக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அல்லாஹ் நாடு எது இப்படித்தான், ஆண் குழந்தையா அல்லாஹ் தருவான், பெண் குழந்தையாக தருவான். அதே மாதிரி அல்லாஹ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாசா, ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் கலந்து நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று, ஆண் ரெண்டு பெண்ணு ரெண்டு, இப்படி கலந்தும் நான் தருவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, சிலருக்கு குழந்தையே இல்லாத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த ஆனந்த் யாதவ் 35 வயது தக்க அந்த மனிதர் தன்னுடைய மனைவிக்கு கணவனாக இல்லாமலே போயிட்டான். ஒரு குழந்தை வேணும் என்றுதான் இந்த பரிகாரத்தை செய்தான். கடைசியில் அவனும் இல்லாம, அவனுடைய மனைவிக்கு அவன் இல்லாமல் அந்த மனைவியை அனாதையாக விட்டுட்டு எதுவுமே இல்லாமல் போய்விட்ட சூழ்நிலை பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் நமக்கு சொல்லுகிற மருந்து, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கு குழந்தையே தராவிட்டாலும் அல்லாஹ் நாடிய ஒன்று என்று பொறுமையோடு வாழ்கிறார்களே, அவர்களுக்கு மறுமையில நற்கூலி உண்டு. இப்படிப்பட்ட ஒரு மருந்தை இஸ்லாம் சொல்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இஸ்லாம் என்பது ஒரு அற்புதமான மார்க்கம் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கி கொண்டு அல்லாஹ்வின் மார்க்கத்தை உறுதியாக நாம் நிலையாக என்ன செய்ய வேண்டும், நிற்க வேண்டும். முதலில் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அடுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சில அறிவுரைகளை வழங்குகிறார். குறிப்பாக நம்ம இளைஞர்களுக்கு தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரும் அறிவுரைகளை வழங்குகிறார்கள். என்ன சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? நிஅமத்தானி, இரண்டு அருள் கொடைகள் இருக்கிறது. அந்த இரண்டு அருள் கொடைகளை இந்த சமூகம் வீணடித்துக் கொண்டிருக்கிறது. மக்பூனுன் ஃபீஹிமா கசீரும் மினன் நாஸ், அதிகமானவர்கள் அந்த இரண்டு அருள் கொடைகளை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கோடான கோடி அருள் கொடைகளை வழங்கியிருக்கிறான். வானங்களிலும் பூமியிலும் பூமிக்கு இடைப்பட்டதிலும் நம்முடைய உடலிலும் ஏராளமான அருள் கொடைகள். இந்த அருள் கொடைகளை எல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? அனுபவிக்கிறோம், யூஸ் பண்றோம். ஆனா இந்த இரண்டு அருள் கொடைகளை யூஸ் பண்றதே கிடையாது, அதை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அது என்ன அருள் கொடை என்றால் அஸ்ஸிஹத், ஆரோக்கியம், ஒல் ஃபராக், ஓய்வு. இந்த ரெண்டையும் எடுத்துக்கொண்டால் எல்லா மனிதர்கள்ட்டையும் உண்டு. ஆண்களும் பெண்களும் சரி, வயது முதியவர்கள்ட்டையும் சரி, இளைஞர்கள்ட்டையும் சரி. வயது முதியவர்கள்ட்ட ஓய்வு இருக்குது, ரிட்டையர்ட் ஆயாச்சு, எந்த வேலையை பார்த்தாலும் ரிட்டையர்டு.
வீட்டில் இருக்கிறோம், பள்ளிவாசல்ல இருக்கிறோம். அதே மாதிரி வயது கம்மியானவர்கள், இளைஞர்கள் அஸ்ஸிஹத் ஆரோக்கியமானவர்கள், ஆரோக்கியத்துடன் இருக்கிறார்கள். தங்களுக்கு தலைவலி வந்தாலும் அத்தோட வேலையை பார்ப்பாங்க, அந்த தைரியம் இருக்கு. இன்னைக்கு சோம்பேறித்தனத்தில் உள்ளவர்கள் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. என்னதான் காய்ச்சை அடித்தாலும் அவர்கள் உணவு என்ன செய்வார்கள், உண்ணுவார்கள். சாப்பாடு சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்ல, ஆனால் சாப்பிடுவாங்க. அவ்வளவு திடகாத்தமான ஒரு உடல் அமைப்பை கொண்டவர்கள் தான் இளைஞர்கள். இந்த இளைஞர்களுக்கு இறைவன் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். வயது முதியவர்கள் ஏதாவது மாத்திரை போட்டுட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு நோய்க்கு மாத்திரை சாப்பிட்டு தான் இருப்பாங்க. ஆரோக்கியம் அந்த வயது முதிர்வு காரணமாக அந்த ஆரோக்கியம் என்பது குறைந்துவிடும். ஆனால் இளைஞர்களிடத்தில் ஆரோக்கியம், இதைத்தான் வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு இளைஞர்கள் எதை சாதித்திருக்கிறார்கள்? பெரும்பாலான இளைஞர்கள் எதை சாதித்திருக்கிறார்கள்? தங்களுடைய நேர கால அவகாசங்களை எல்லாம் கைபேசியிலே தான் நேரத்தை போக்குகிறார்கள். அதில் தான் நல்ல செய்திகளை பார்க்கிறார்களா? இல்லை. நபிகளார் அன்றே எச்சரித்தார்கள், கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். ஷைத்தான் வலைவீசி தேடி கொண்டிருக்கிறாங்கிற மாதிரி ஷைத்தான் இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அவ செல்போனை கையில வச்சுக்கிட்டு எந்த ஒரு சாதனை புரிவதும் இல்லை, வீணடிக்கக்கூடிய நிலை தான் பார்க்கிறோம். நபிகளார் எச்சரித்தார்கள். அன்றைய காலத்தில் செல்போன் இல்லை என்றாலும் பிற்காலத்தில் செல்போன் என்ற ஒரு சைத்தான் வருத்தம் செய்ய நல்லது இருக்குது, அதுல ஏராளமான சைத்தானிய செயல்களை தான் பார்க்கக்கூடிய பார்வைகள், காட்சிகள் எல்லாம் சைத்தானுடைய நிலையை தான் பார்க்கிறார்கள். என்ன சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர்? யஹ்லஉன ரஜுல், ஒரு மனிதன் தனிமையில இருந்தார் என்று சொன்னால், ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண் தனிமையில இருந்தார்கள் என்று சொன்னால், இன்ன ஷைத்தான சாலிசுஹுமா, மூன்றாவதாக ஷைத்தான் அங்கே இருப்பான் என்று சொன்னார்கள். இன்னைக்கு செல்போன், ஒரு இளைஞனிடத்துல செல்போன் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் தனிமையில இருந்தால் அந்த செல்போன் தான் அவனுக்கு அந்நிய பெண்ணாக மாறிவிடுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாரும் இல்லை என்று சொன்னாலும் தவறுகள் செய்வதற்கு வாய்ப்பு, அசிங்கமான தங்களுடைய உடலை கெடுக்கக்கூடிய, தங்களுடைய ஆசாபாசங்களை கெடுக்கக்கூடிய அந்த வேலையை தனிமையிலே செய்ய ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. பெற்றோர்களும் அந்த இளைஞர்களை கவனிக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். அதே மாதிரி பெண் பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களும் தனிமையிலே செல்போனை கையில் வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த செல்போன் அந்நிய ஆணாக மாறிவிடுகிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அல்லாஹ்வுடைய பயம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த அற்புதமான இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம வாழ்வியலாக கொண்டிருக்கிறோம் என்ற அந்த அக்கறையோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் அது போன்ற தனிமையிலே தவறு செய்யாமல் தப்பித்துக் கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தான் அன்னைக்கே எச்சரிச்சாங்க. ஆனா இன்னைக்குள்ள இளைஞர்கள் செல்போன்ல நேரத்தை வீணாக கழிக்கக்கூடிய சூழ்நிலையை தான் பார்க்கிறோம். இன்றைய இளைஞர்கள் ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை மனனம் செய்ய வேண்டும் என்று டார்கெட் எடுத்திருக்கிறார்களா? மர்க்கஸுக்கு வருவோம், வந்து குரானை எடுப்போம், ஒரு நாளைக்கு ஒரு வசனம் என்றால் 30 நாளைக்கு 30 வசனம், 30 வசனம் கொண்ட சூரா ஒரு பெரிய சூறாவே அமைஞ்சிருச்சே, அற்புதமான ஒரு வாய்ப்பாச்சு. யாராவது இளைஞர்கள் செய்கிறீர்களா? அதே செல்போன்ல திருக்குரானுடைய அப்ளிகேஷன் இருக்கத்தான் செய்து எடுத்து பார்க்கிறீர்களா? அதே செல்போன்ல குர்ஆனுடைய தஃசீர்கள், விளக்கங்கள், வரலாறுகள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த கெட்ட பெண்ணிடமிருந்து தப்பித்தார்கள். அந்த மாதிரி தக்குவா உடையவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று இளைஞர்கள் அதை படித்து உணர்ந்திருக்கிறார்களா? இல்லை. நிறைய இருக்கு. நாம தான் மற்றவங்கள்ட்ட இஸ்லாத்தை பற்றி, இஸ்லாத்துடைய சிறப்பை பற்றி அப்படியே பெருசா நம்ம பெருமையா பேசுறதுல என்ன பயன்? அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பா இளைஞர்கள் உங்களுடைய இளம் வயதை வீணாக கழித்து விடக்கூடாது. இன்னொன்று, பெற்றோர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த இளம் வயதுடைய ஒரு 14 வயசு பாலிகான வயசு, அதுக்கு கீழே 10 வயசு, அதுக்கும் கீழே 8, அதுக்கும் கீழே அப்படியே பாருங்க 1 வயசு 2 வயசு, அந்த குழந்தைகளை சிறு சிறுந்து வளர்க்கும் போது என்ன செய்யணும்? நீங்க அந்த குழந்தைகளை வெளியே அழைச்சி போவீங்க. அந்த குழந்தைகள் உங்களோட ஒட்டி இருப்பார்கள். அந்த வயசுலலாம் உங்களை விட மாட்டான். வெளியே போகும்போது நானும் வர்றேன்னு அழுவான். அப்ப என்ன செய்யணும்? அப்ப இருந்தே அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் அந்த குழந்தையை வாகனத்தில் அமர்ந்து செல்லுகின்ற பொழுது திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே செல்ல வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு அறிவுரை வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பாதையில் நடக்கின்ற ஒழுக்கங்களை சொல்லணும். அந்த வயசுல அப்படியே பதிஞ்சிரும். ஒரு வாலிபன் அவர் சொல்லுகிறார், சிறு வயசுல இருக்கும்போது என்னுடைய தந்தையினுடைய சைக்கிளை நான் போகும்போது என்னுடைய தந்தை ஒரு முணுமுணுக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னு கேட்கும்போது நான் குர்ஆனுடைய வசனத்தை ஓதினேன்னு என்று சொன்னாங்க. அப்ப அதான் சந்தர்ப்பம். பிஞ்சு உள்ளத்திலேயே நல்ல செய்திகளை அந்த குழந்தைகளுக்கு பதிய வச்சுட்டே வாங்க.
14 வயசுல தன்னுடைய தந்தை சொன்ன அந்த நினைவு அவருக்கு வரும், அதை அப்படியே செயல்படுத்துவார். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அலா குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. எல்லோரும் பொறுப்பாளிகள், பொறுப்பை பற்றி நாளைக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள். பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதாது, அதை நன்கு வளர்த்து ஆளாக்க வேண்டும். அப்ப இது பெற்றோர்களுக்கான செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி என்று சொல்லும்போது பிரித்து ஒவ்வொன்றா சொல்றாங்க. ஊர் தலைவருடைய பொறுப்பு என்ன? அந்த ஊர் மக்கள் எந்த திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள், எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், ஊர்ல என்ன நடக்கின்றது, இதெல்லாம் கண்காணிச்சு அதற்கான ஒரு தர்பியா, நல்லொழுக்க பயிற்சி முகாம் அது இந்த ஜமாத்து செய்யுது. இப்படி கண்காணிக்கக்கூடிய தலைவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு பொறுப்பு இருக்கின்ற அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தலைவர் யாரு? கணவர், தந்தை, அவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு. தன்னுடைய மனைவி என்ன செய்கிறாள், அவர் அந்த மனைவியை பற்றியான பொறுப்பு அந்த கணவனிடத்தில் கேட்கப்படும். மனைவிமார்கள், பெண்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பைத்தி அகுலிகி ஓ வாலிதிகி வலதிகி, அந்த குழந்தையுடைய விஷயத்தில் பெண்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. பொறுப்பை இப்போ இந்த கிளை நிர்வாகிகள் அப்படின்னு சொன்னால் நிர்வாகிகள் தான் பொறுப்பாக இருக்கணும் என்பதல்ல. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் அந்த நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பது ஒன்று. நாம் ஒவ்வொருவர்களும் குடும்ப நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறோம், எல்லோருக்குமான பொறுப்பு இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அது மாதிரி தான் குழந்தைகளை வளர்ப்பதிலே நமக்கு பொறுப்பு உண்டு. இன்னொரு செய்தி இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளிலே அரிசின் கீழே 7 பேருக்கு நிழல் கொடுக்கப்படும். அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுல ஒன்று யாருன்னா ஷாபுன் ஃபி இபாதி ரப்பிஹி, தன்னுடைய இறைவனுக்காக வணக்க வழிபாட்டில் திளைத்து இருக்கக்கூடியவர். எந்த ஒரு இளைஞராவது போர் அடிக்குது என்று சொல்லி பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதது உண்டா? குர்ஆனை எடுத்து ஓதி இருக்கிறாரா? இல்லை. போர் அடிக்குதுன்னு சொன்னா அப்படியே சினிமா தியேட்டரை நோக்கியோ அல்லது நண்பர்களை நோக்கி அவர்களை அழைத்து சென்று அங்கும் இங்குமாக அந்த ஆத்தோரமாக போய் உட்காந்து காற்று வாங்குறது, இப்படி அது தப்பில்லை. அப்படி போய் தவறான வழிகளில் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருது. அல்லாஹ்வுடைய இல்லங்களுக்கு வந்து நல்லவர்களோடு தொடர்பு உடையக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்களா? இல்லை. இன்னைக்கு திசை மாறி செல்கிற இளைஞர்கள் தான் ஏராளமானவர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். திசை மாறி செல்லக்கூடிய மது, மாது, சமூக தீமைகள் இவைகளெல்லாம் குத்தகைக்கு எடுக்கின்ற இளைஞர்கள் தான் நிறைய.
ஒரு பறவை எடுத்துக்கங்க, அது தன்னுடைய உணவை தேடி நல்லா சரியான ஒரு திசையை நோக்கி போகுதா இல்லையா? அதுக்கு தெரு பேர் இல்லை, அதுக்கு ரோடு வசதி இல்லை, எதுவுமே கிடையாது. வானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இப்போ ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தால் அதுக்கான கருவிகளை வைத்து கொண்டு தான் பாதைகளை அறிந்து போகிறார்கள். பறவைகளுக்கு பாதைகள் இல்லை, ஆனால் பாதை அறிந்து கரெக்டாக இந்த ஊர் அந்த நாடு என்று கடந்து செல்கிறது. அது அதனுடைய திசையில் சரியாக செல்கிறது. ஆனால் நாம் இன்றைய நம்முடைய இளைஞர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட திசை என்பது இஸ்லாம். இஸ்லாம் என்ற கடிவாளம் நமக்கு போடப்பட்டிருக்கிறது. அதன்படி அந்த திசையின்படி இன்றைய இளைஞர்கள் போகிறார்களா என்றால் பெரும்பாலான இளைஞர்கள் இல்லை என்று தான் சொல்லணும். தௌஹீதினுடைய வட்டாரத்துக்குள் ஏகத்துவ பிரச்சாரத்தின் வால் ஈர்க்கப்பட்ட சில இளைஞர்கள் தவிர மற்ற இளைஞர்கள் எல்லாம் அவனுடைய முடி, அவனுடைய ஆடை, அவனுடைய பேச்சு எல்லாமே பயனற்றதாகவும் அசிங்கமானதாகவும் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதுக்காகத்தான் இந்த ஜமாத் முன்மாதிரி முஸ்லீம் இளைஞர்கள் என்ற ஒரு டார்கெட், ஒரு அஜெண்டாவை எடுத்திருக்கிறது. இளைஞர்களை நாம் வென்றெடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த ஒவ்வொரு இளைஞர்களிடத்தையும் நீங்கள் தனித்தனியாக தனிநபர் சந்திப்பின் மூலமாக அவர்களை எடுத்துச் செல்வது அவசியம். நம்ம தெருமுனை கூட்டம் போடுவோம், பொதுக்கூட்டம் போடுவோம், பிரச்சனை இல்லை. கடைசியாக மாநாடு நடத்துவோம், பிரச்சனை இல்லை. நாமெல்லாம் சுன்னத் ஜமாத்தில் இருக்கிற பொழுது மாநாட்டின் வாயிலாக தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். அது வேஸ்ட் செலவு, வீண் செலவு என்றெல்லாம் சில பேர் பேசுவாங்க. தாவா பணியினுடைய அது ஒரு வகை. சுன்னத் ஜமாத்துடைய அறிஞராக இருந்து இன்னைக்கு தௌஹீத் ஜமாத் ஏகத்துவ கொள்கையை உங்களுக்கு மத்தியில் எடுத்துக்கொள் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். அது மாதிரி தனிநபர் சந்திப்பின் மூலமாக ஒரு பயன் உண்டு. நம்ம பொதுக்கூட்டம் போடும்போது எதிர்க்கக்கூடிய ஆளெல்லாம் அந்த எதிர்க்கிற ஆளை போய் தனியாக போய் சந்திங்க, வாங்க, மரியாதை கொடுப்பாங்க, நல்லா பேசுவாங்க. அப்போ நம்ம வாய்ப்பு பயன்படுத்தி பேசணும், நலம் விசாரிக்கணும். அதற்கு பிறகு இஸ்லாத்தை பற்றி அவங்ககிட்ட பேசணும். தர்க்கம் செய்ய வரல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்களும் ஈமான் கொண்டிருக்கிறீங்க, நானும் ஈமான் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வின் மார்க்கத்தை பற்றி நாம் இரண்டு பேர்களும் பேசி பகிர்ந்து கொள்வோம் என்று இப்படி ஆரம்பிக்கணும். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க கடைக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு இருக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நபரையாவது நான் சந்திப்பேன். அப்படி சந்தித்த வகையில் நான் அனுபவ ரீதியாக சொல்கிறேன். ஒரு மனிதர் பாண்டிச்சேரி எடுத்துக்கொண்டீங்கன்னா அங்கே என்ன ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் தெரியும்.
அந்த மதுவிலே மூழ்கி இருந்த ஒரு மனிதர், அவரை நம்ம சந்திக்கிறோம், ஒரு வாரமாக சந்திக்கிறோம், பள்ளிவாசலுக்கு வரவே இல்லை. ஆனால் ஒரு நாள் வர்றார், வந்து தொழுகிறார். அப்படியே ஒரு வாரமாக வந்து கொண்டிருக்கிறார். செல்ஃபில் இருக்கக்கூடிய புத்தகத்தை எடுத்து படிக்கிறார். கடைசியில் அவர் இக்காமத்து சொல்ல பழகி கொண்டார், பாங்கு சொல்ல பழகி கொண்டார். எல்லோரும் வருவதற்கு முன்னால் அவர் வந்துடுறார். நம்மிடத்தில் இஸ்லாம் சம்பந்தமான கேள்வியை கேட்கிறார். பதில் சொல்ல தெரியாம படித்து விட்டு சொல்றேன் என்று சொல்லும் அளவுக்கு நமக்கு தெரியாத செய்தியெல்லாம் அவர் படிக்க ஆரம்பித்தார் என்றால் என்ன காரணம்? தனியாக ஒரு நபரை சந்தித்து எடுத்து சொல்கிற பொழுது அவருக்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்து விடுகிறார். அறிவாளிகளாக இருப்பாங்க. நாம எடுத்து சொல்லும் போது அந்த அறிவை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டு இஸ்லாத்தில் நம்மை விட அவர்கள் உறுதியாக நிற்பார்கள். அப்ப இளைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய அந்த உடல் வலு, உங்களுக்கு இறைவன் தந்திருக்கக்கூடிய அந்த அறிவு ஆற்றலை வைத்துக்கொண்டு நீங்களும் பயன்பெற வேண்டும். பிறருக்கும் நாம் என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். இன்றைய இளைஞர்கள் அப்படி இருக்கிறார்களா? இல்லை என்று தான் சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தை 70 சொச்சம் சஹாபாக்கள், இளைஞர்கள், சாதாரண இளைஞர்கள் அல்ல அவங்க. அவர்கள் திருக்குரானை மனனம் செய்த காரிகள். காரி என்றால் திருக்குரானை அற்புதமாக அழகாக உச்சரிப்போடு அந்த தஜ்வீதோடு அழகாக ஓதக்கூடிய இளைஞர்கள் கொன்று குவித்தார்கள் எதிரிகள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி உருவாக்கி வச்சாங்க. இன்றைய இளைஞர்கள் அப்படிப்பட்ட இளைஞர்களாக இருக்கிறார்களா? திருக்குரானுடைய 114 அந்த அத்தியாயத்தினுடைய ஒரு 10 அத்தியாயத்தினுடைய பெயர், கடைசி 100லேருந்து சின்ன சூறாக்கள், 300வது அத்தியாயம் அல் ஆதியா, 101 காரியா, 102 தகாசுர், 103 வல் அஸ்ர், 104 ஹுமசா, 105 ஃபீல், இப்படி ஏதாவது திருக்குரானுடைய ஒரு அத்தியாயத்தினுடைய ஒரு பெயரை கூட சொல்லக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறார்களா? அல்லாஹ்வுடைய வேதத்தை எவ்வளவு ஆர்வமாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் படிக்க வேண்டிய அந்த வேதத்தை ஒரு நாளாவது, வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள், 6 மாசத்துக்கு ஒரு நாளாவது, வருஷத்துக்கு ஒரு நாளாவது, ரமலான் மாதத்திலே திருக்குரான் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தும் ஓதக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறார்களா? தேட வேண்டி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி அதன்படி வாழக்கூடிய ஆர்வமுள்ள இளைஞர்களாக திகழ வேண்டும். அப்பதான் நீங்க முன்மாதிரி முஸ்லீம் இளைஞர்களாக இருப்பீங்க. உங்களை பார்த்து பிற இளைஞர்கள், உங்களை பார்த்து உங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள், அவங்க இளைஞர் ஆக போறாங்கல்ல, அவங்க உங்களை பார்த்து என்ன செய்வாங்க? ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க முடிய இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா தலையில கப்பல் நிற்கிற மாதிரி இருந்தா அவனும் அதே மாதிரி செய்வான். எனவே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்ற இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மற்ற இளைஞர்களுக்கு, மற்ற சமுதாய இளைஞர்களுக்கு முன்மாதிரி முஸ்லீம் இளைஞர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய தவறு செய்கிறாங்க. என்ன தவறு செய்கிறாங்கன்னா, பாதையில் அமர்ந்து கொள்கிறார்கள். மக்கள் நடமாடுகின்ற பாதையில் அமர்ந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? பாதைக்கு தர வேண்டிய மரியாதையை, அதுக்கு தர வேண்டிய ஹக்கு, அதுக்கு தர வேண்டிய அந்த உரிமையை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஈயாக்கும், உங்களை எச்சரிக்கிறேன், ஒல் ஜுலூஸ் அல தரீகா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க சஹாபாக்கள். பாதைக்கு தர வேண்டிய ஹக்குனா என்ன அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபஅத்து தரீக் ஹக்குஹா, அதனுடைய ஹக்கு என்னன்னு சொன்னா கல்லுல் பசர், பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பாதையில் மக்கள் நடமாடுற இடத்துல உட்கார்றான்னா பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அந்நிய பெண்கள் வருவார்கள், பார்க்கக்கூடாது. அவன் உட்கார்றதே பார்க்கறது தான் உட்கார்றாங்கிற மாதிரி நிலைமை இன்னைக்கு இருக்கிறது. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எச்சரிக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? வக்கஃபுல் அதா, நோய்வினை தரக்கூடிய பொருட்களை அகற்ற வேண்டும். ஆனால் இவனே நோய்வினை தருகின்ற பொருளாக மாறிவிடுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி வரத்து சலாம், யாரா சலாம் சொன்னா பதில் சொல்லணும். சலாம் சொன்னா சிரிக்கிறது நிலையை பார்க்கிறோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வஅமுர் பில் மஅரூஃப் வ நஹ அனில் முன்கர், நன்மை ஏவணும், தீமையை தடுக்கணும். அவன் தீமை செய்யறதுக்குனே அந்த இடத்துல உட்காந்துருக்கான், எப்படி நன்மை செய்வான்? அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இதெல்லாம் செஞ்சா நீ பாதையில் உட்காரு. பாதையில நடுவில் இல்லை, ஒரு வீட்டு வாசலில் உட்காடுறோம், தெருவில் ஆண்களும் போகிறாங்க, பெண்களும் போகிறாங்க, வயசானவங்க போகிறாங்க, சிறுவர்கள் போகிறாங்க, ஆடு மாடு போகுது, எல்லாம் போகுது என்று சொன்னால் வாசலில் உட்கார்ந்து கொண்டு மற்றவங்களை இடையூறு தரக்கூடாது, பாதைக்கு தர வேண்டிய ஹக்கு உரிமையை தர வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அன்றே எச்சரித்தார்கள். இளைஞர்கள் வழிகட்டு போகிறதுக்கு இந்த வாசல் தான், இந்த திண்ணை தான், ஆத்தோரத்தில் உட்காரக்கூடிய அந்த நிலை தான். அங்கும் மக்கள் வருவாங்க, பெண்கள் குளிக்கிற பகுதியாக இருக்கும், அங்கும் வரத்தான் செய்வாங்க. எனவே பார்வையை தாழ்த்தி கொண்டால் சமூக தீமையிலிருந்து, விபச்சாரத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். கையில் செல்போன் வைத்துக் கொண்டாலும் அங்கேயும் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், தேவையில்லாத செய்திகளை பார்க்கக்கூடாது என்ற எச்சரிக்கையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக, மறுமை நாளிலே வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக, நல்ல இளைஞர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன்.